அனைவருக்கும் வணக்கம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்துடுவோம் என்றான் பாரதி. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாதோர் இல்லாத நிலை வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர், மக்கள் போற்றும் உத்தமர், நம்முடைய மக்களுக்காக பாரத் அரிசி என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளார். வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இந்த திட்டம் நம்ம இந்தியா முழுவதும் ஐந்து டன் அரிசிகளை நம்ம வந்து ஆன்லைன் மூலமாகவோ இந்திய உணவுக் கழகம் மூலமாகவோ நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதில் என்ன ஒரு காரணம் என்றால், இந்திய சந்தையில் அரிசியினுடைய விலை வந்து பதினஞ்சு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. அப்போது இன்றைக்கி இன்றைய காலகட்டத்தில் அரிசி கடைகள்லையோ ஸ்டோர்லேயோ வாங்குறப்போ ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசியானது ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எட்நூறு. இது எல்லாருமே வாங்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து மக்கள் கஷ்டப்படுற மக்கள் வாங்க முடியாது கண்டிப்பாக. அதுக்காக மோடிஜி அவர்கள் பாரத் அரிசிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து அந்த அரிசியின் விலையை வந்து இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு தருகிறார். கிட்டத்தட்ட ஒரு கிலோ அரிசியானது எழுபது ரூபா எழுபத்தஞ்சி ரூபா வரைக்கும் இன்றைக்கி நம்ம மக்கள் வாங்குறாங்க. அதை வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நம்ம பாரத் அரிசி வர இருக்குது. என்ன காரணம்னா, நம்முடைய பாரத பிரதமர் அடித்தட்டு மக்களுக்கான அரசை நடத்தி கொண்டிருக்கிறார். மக்களுக்கு வந்து என்ன தேவை என்பதை உணர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை அவர் இன்னைக்கு உருவாக்கியுள்ளார். இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய ஆட்சியை, ஒரு தூய்மையான ஆட்சியை, ஊழல் இல்லாத ஆட்சியை பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களுக்கான நலத்திட்டங்களுக்கான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் அடித்தட்டு மக்களுடைய நிலைமை நினைத்து இன்று பாரத் அரிசி என்ற திட்டத்தை வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கொண்டு வருவது மிக ரொம்ப, அதாவது ஏழை எளியவர்களுடைய அந்த ஒருவேளை அந்த ஒரு தனி ஒரு மனிதனுக்கு ஒருவேளை உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்துள்ளார் என்றார் பாரதியார். அந்த அந்த பாரதி கண்ட அந்த அந்த கனவை வந்து இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத் அரிசி என்ற திட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னைக்கு எல்லாரும், அதான் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாதோர் இல்லாத நிலை வேண்டும் என்ற பாரதிதாசன் கூற்றுப்படி நரேந்திர மோடிஜி வந்து இன்னைக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு. உண்மையுமே பெருமையாக இருக்குது. வாழ்க நரேந்திர மோடிஜி, வாழ்க அவர் புகழ். நன்றி, வணக்கம்.